சிருங்கேரி சாரதா பீடம், கர்நாடக மாநிலம். ஸ்ரீ சங்கராச்சாரியார் சுவாமிகள் ஆறு இடங்களில் பிரதிஷ்டை செய்ததாக சொல்லப்படுகின்ற சாரதா பீடம் முதன்மையான பீடமாக இருக்கிறது. நம்மளுடைய காஞ்சியிலும் சங்கர பீடம் இருக்கிறது. நம்ம அம்மா காமாட்சியாக எழுந்தருளி இருக்கின்றார்கள். அந்த வகையில் இங்கே சாரதா தேவியாக எழுந்தருளி சாரதா பீடம். நம்ம இங்கே நெய்வேலி அடியார்கள் நாற்பத்தி ஒம்பது அடியார்கள் இன்று தரிசனத்திற்காக வந்திருக்கிறோம். நெய்வேலி, புதுவை உள்ளிட்ட ஓசூர் உள்ளிட்டது. இது பிரசித்தி பெற்ற சந்திரமௌலீஸ்வரர் இங்கே உள்ளே இருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். நெய் இரவு ஒன்பது மணிக்கெல்லாம் இப்படி இது வழியாக அந்த பாலத்து வழியாக போனோம்னா இங்கே பீட அதிபதியாக இருக்கக்கூடிய ஆச்சாரியார் பூஜை செய்வதை நம்ம பார்த்து விட்டு திரும்ப முடியும். அந்த வகையில் இப்பொழுது நம்ம போயிட்டுருக்கோம். சிவலிங்கம் சந்திரமௌலீஸ்வரர் இருக்கக்கூடிய திருக்கோயில். அப்படியே இந்த பக்கம் வெளிப்பக்கமாக வந்தோம்னா இந்த துங்கபத்ரா நதி கரையில் பாலம், அது வழியாக இரவு ஒன்பது மணிக்கு சென்றோம் என்றால் பத்து மணி வரைக்கும் அங்கே பூஜை நடக்கும். குருநாதர் பூஜை செய்வார். அது பிரசாதம் பெற்றுக்கொண்டு பத்து மணிக்கு மீண்டும் கோயில் வழியாகவே வந்து அவரவர் இருப்பிடம் வந்து சேரலாம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியவர் பெருமக்கள்லாம் அந்த பூஜைக்கு செல்வதை நாம் பார்க்கிறோம். இப்படியே சாமி சன்னதி வழியாக அப்படியே நம்ம பார்த்தோம்னா ராஜகோபுரம், சாரதா பீடத்தினுடைய ராஜகோபுரம், சாரதா பீடம், அவ்வளோ அற்புதமான ஒரு காட்சி நமக்கு தெரிகிறது. மிக அருமையான ஒரு காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அனைவரும் திருக்கோயில்களுக்குள்ளே சென்று அற்புதமாக கர்நாடக மாநிலம் முழுவதும் கடுமையான வெள்ளம் சூழ்ந்திருப்பதாக நம்ம செய்திகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கும் நல்ல மழை சிருங்கேரியில் நம்ம அடியார்கள்லாம் இப்போ தரிசனம் செய்துவிட்டு மழைக்காக ஒதுங்கி இருக்கிறோம். இப்போ நம்ம அன்னம்பாளிப்புக்காக அன்னக்கூடம் சொல்கிறோம். இங்கே வித்யா சங்கர் சுவாமி எழுந்தருளி நம்மளுடைய லிங்க ரூபத்தில் இருந்து எழுந்தருளி ஆட்சி செய்கின்றார். அம்பாள் வந்து சாரதா தேவியாக இருந்து அருள்பாலிக்கின்றார்கள். சிருங்கேரி சாரதா பீடத்தில் அடியார்கள் அன்னதானம் சாப்பிட்றோம்.
உட்காந்துருக்கோம். கலசா இது வழியாக மலை ஏறுறோம். ஸ்ரீ மாகாளேஸ்வரர் திருக்கோயில், வரநாடு அன்னபூரணி வந்து கொண்டிருக்கின்றோம். கலசா தரிசனம் செய்துவிட்டு gate to temple Annapoorani, Annapoorneeswari temple, Annapoorani temple சென்று கொண்டிருக்கின்றோம். அன்னபூர்ணா தரிசனத்திற்காக, அன்னபூரணி தரிசனத்திற்காக சென்று கொண்டிருக்கின்றோம். மலையினுடைய நடுப்பகுதியில் அற்புதமாக எழுந்தருளி அம்பாள் அருள் பாலிக்கின்றார்கள். அன்னபூரணி டெம்பிள் நுழைவு வாயில். கோயிலை நிறுவிய அடியார் பெருமக்கள் அதுக்கான சிலை வைக்கப்பட்டு அவர்கள் வணங்குவது போல, அன்னபூரணியை வணங்குவது போல அமைத்திருக்கிறார்கள். கோயிலுடைய நுழைவு வாயில். அன்னபூரணி திருக்கோயிலுடைய முகப்பு தோற்றம். அங்கே காலை உணவு கொடுங்க கொடுங்க, ஆரம்பிக்கலாம்.
கொடுங்க கொடுங்க.
திருநாளுடைய சிவனை போற்றி. வேலூர் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த இடைவெளியில் காலை உணவு.
இது துண்டு எடுத்துக்கோ.
வேலூர்
உனக்கு வேண்டாமா?
திருக்கோயில்
உனக்கு வேண்டாமா? மழை பெய்யுது.
பெருமாள் கோயில் இது. ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு. கலை நுணுக்கமாக இந்த கோயில் செதுக்கப்பட்டிருக்கும்.
நேரம் இப்படி இப்படின்னு போயிட வேண்டியதானே.
முப்பது ஆண்டுகளாக இருந்து இந்த கோயிலை நிர்மாணித்ததாக ஒரு வரலாறு. சன்னகேஸ்வரர் என்று இவருக்கு திருநாமம்.
துண்டு எங்க இருக்கு? அங்கெல்லாம் இருக்கு.
நம்ம வண்டியிலேருந்து எல்லாம் இறங்கிட்டு இருக்கோம். வேலூர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
போனை மட்டும் நினைச்சிடாத.
வேலூரிலிருந்து கலசா நோக்கி மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கிறோம். மலை கலசா மகா காளேஸ்வரர் தரிசனத்துக்காக போய் கொண்டிருக்கிறோம்.
திறந்து விடுங்க.
அற்புதமான கிளைமேட் வந்து நல்ல மேகமூட்டமாக மழை பொழிந்து கொண்டு அற்புதமாக டிஸ்லிங் பார்த்தா ஒன்றும் தெரியல அந்த அளவுக்கு.
ஆமாம், திறந்து விட்டீங்களா?
பயணம் அது முப்பத்தஞ்சு பேர் கொண்ட முன்னாடி உள்ள மினி பஸ் நம்ம பஸ் தான் போயிட்டுருக்கு. அதை தொடர்ந்து நம்ம போயிட்டுருக்கோம். மகாகாலேஸ்வரர் திருக்கோயில் கலசா. கலசா அன்னபூ வட வடநாடு அன்னபூரணி ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி இருக்கிறது. ஜோதிர்லிங்க பன்னிரெண்டு லிங்கத்தில் ஒன்றாகிய கலசா. அதுபோல் இங்கே ஜோதிர்லிங்கம் போன்று இங்கே அமைந்திருக்கின்றது. இங்கே கலசா என்று இந்த மலையில் அற்புதமான திருத்தலம். கலசாவை சுற்றி வருகிறோம், மகா காளேஸ்வரரை சுற்றி வருகிறோம். ஜோதிர்லிங்கம் போன்று இங்கே அமைந்திருக்கக்கூடிய தல தீர்த்தம். அன்னக்கூடம். அன்னக்கூடம் நோக்கி வருகிறோம். மகா காளேஸ்வரர் திருக்கோயில் மலை மேல் இருக்கிறது. கலசா அன்னக்கூடம் சாப்பிட்டு நம்ம வரோம். கலசா அற்புதமான மலைகளுக்கு இடையிலே இந்த கலசா திருக்கோயில் அமைந்திருக்கிறது. அலுவலகம், அன்னக்கூடம், இந்த திருக்கோயில் நுழைவாயில். நம் ஆறுமுக சாமி, நித்திய மாமு, மகா காளேஸ்வரர் கொடிமரம், அம்பாள் காளேஸ்வரர் திருவுருவம். மலை மேலே இந்த கோயில் அமைந்திருக்கிறது. அம்பாள் சன்னதி மலை மேலே கோயில் அமைந்திருக்கிறது. இந்த படி தான் மலை கீழே போகிற படி. முகப்பு வாயில், திருக்கோயிலுக்கு செல்கின்ற முகப்பு வாயில்.
உமா காளேஸ்வரர் திருக்கோயிலுடைய முகப்பு வாயில். தென்னாடுடைய சிவனே போற்றி. இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கர்நாடகா மாநிலத்தில் மைசூரிலிருந்து பெல்லூர் நகரம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அத்திருத்தலத்தை நோக்கி இன்று மாலை சிருங்கேரி சென்று தங்க இருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது வாகனத்தில் போய் கொண்டிருக்கின்ற நாம் நாவுக்கரசு பெருமான் அருளிய தலையே நீ வணங்கா என்ற பதிகத்தை நம்ம படிக்க இருக்கின்றோம். பண் சாதாரியில் அமைந்தது. அற்புதமான இறைவன் கொடுத்த உடல் உறுப்புகள் எல்லாம் எதற்காக இருக்கிறது? நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம் வாயின்னா சாப்பிட்றதுக்குன்னு. ஆனால் சாமி வாய் வாழ்த்துவதற்கு இறைவனை இப்படி ஒவ்வொன்றாக சொல்லுவார். இப்படியாக அதில் ஒரு வரி வரும், கால்களால் பயன் என். நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருப்போம் கால் இல்லைன்னா நடக்க முடியாதுன்னு. கோகர்ணம் போய் பெருமானுடைய திருவடியை சுற்றி வராத அந்த கால்களால் பயன். அந்த கோகர்ணம் கர்நாடக மாநிலத்தில் ஒரே ஒரு பாடல் பெற்ற தலம். அந்த திருத்தலத்தை என் நாம் சென்று தரிசிக்க இருக்கின்றோம் நாளை என்று நினைக்கிறேன். கால்களால் பயனின் கரை கண்டனுரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயனின் என்று சொல்லக்கூடிய அத்திருத்தலத்தை நோக்கி நாம் பெயர் செய்கிறோம். இப்பொழுது சாதாரி பண்ணில் அமைந்த நாவுக்கரசு பெருமான் அருளிய அந்த பதிகத்தை பாட இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோல் வீசி நின்ற அடும்பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ செவிகால் கேண்மின்களோ ஈசன் பல்கன் எரிபோல் மேனி பிராந்திரம் போதும் செவிகால் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முது காடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் யானை உரி போர்த்து பேய்வாள் காட்டகத்தாடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய்.
நெஞ்சே நீ
நினையாய் புஞ்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய்.
நிமிர் கைகால்
காப்பி தொழி கனி மாமலர் தூவி நின்று பேய்வாய் பாம்பரையார்த்த பரமணி கைகால் கூப்பி தொழி
ஆக்கையார்
யார் பயன் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையாரற்றி போற்றி என்னாதை ஆக்கையார் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுழா கால்களால் பயன்
பயன் என்
உற்றாராருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தனல்லால் உற்றாராருளரோ மாந்திருப்பன்களோ பல்கன தென்னப்பட்டு திருமானேந்திரன்
நமக்கு இருமாந்திருப்பன்கொலோ ஈசன் சேவடி கீழ் சென்ற
இருமாந்திருப்பன்களோ
தேடி
கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடன தேவனை தேடி கண்டு கொண்டே
என்னுள்ளே தேடி கண்டு
கொண்டே மாலோடு நான் முகனும் தேடி தேடன தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே.
திருமாலோடு என்னுள்ளே
ஆ தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் தேவா போற்றி.